Chera home junction, Sundarapuram, Coimbatore.
சேர்ந்து வாங்க, சேராவுக்கு வாங்க.
தமிழகமெங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
பொதுவாக ஒரு படம் பார்க்கும்போது என்னடா இந்த கதையெல்லாம் நிஜத்தில் நடக்குமா, இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லையே அப்படின்ற கேள்வியோட படம் பார்த்துட்டு வந்துடுவோம். ஆனால் எங்கள் தமிழ் சினிமாவில் நிறைய ட்ரூ இன்சிடென்ட்ஸ் பேஸ் பண்ணி எடுக்கப்பட்ட கதைகள் இருக்குது. அந்த படத்தையும் நம்ம பார்த்துருக்கோம். அண்ட் அந்த மாதிரி ஒரு 10 படங்களை தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அந்த வரிசையில் முதல் படமாக எந்த படம் இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா சந்திரமுகி தான். 2005ல் இந்த படம் வெளிவந்தது. ஆல்ரெடி நம்மளுக்கே தெரியும், 1993ல் மணிச்சித்திரத்தாலு அப்படின்ற திரைப்படத்தோட ரீமேக் தான் சந்திரமுகி. அந்த படத்தை வந்து ஃபைசல் இயக்கியிருப்பார், மோகன்லால், சோபனா, சுரேஷ் கோபி அவங்க எல்லாமே இந்த படத்தில் நடிச்சிருப்பாங்களே. சந்திரமுகி அப்படின்னு வரும்போது வந்துட்டு ரஜினிகாந்த் அவருடைய கரியர்லேயே நம்ம பார்த்துருப்போம். 95, 97, 99 அப்படின்ற பீக்காக போயிட்டு இருக்க சமயத்தில் பாபா அப்படின்ற ஒரு படம் வந்துட்டு அவருடைய கரியரில் கொஞ்சம் ஒரு மாதிரி ஒரு கொலாப்ஸ் பண்ணுச்சுன்னே சொல்லலாம். கொஞ்சம் டிப் வந்தது. அதுக்கப்புறம் ஒரு 3 இயர்ஸ் கேப் படமே இல்லாத சமயத்தில் ரஜினிகாந்த் அவர்கள் எப்போ ஒரு கம்பேக் கொடுப்பாரு அப்படின்ற ஒரு டாக்ஸ்லாம் போச்சு. அந்த படம் தான் சந்திரமுகி. அந்த அந்த கேப்பெல்லாம் ஃபில் பண்ணுறதுக்கு சந்திரமுகி வந்துட்டு மிகப்பெரிய ஒரு ட்ரீட்டாக ஃபேன்ஸுக்கு அமைஞ்சது. கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலேயும் அந்த படம் திரையரங்குல வெற்றிகரமாக போச்சு. மணிச்சித்திரத்தாலு இந்த படத்துடைய கதை நம்ம எல்லாருக்குமே தெரியும்ல. ஒரு மேன்ஷனுக்குள்ள, அதாவது ஆல்ரெடி முன்னாடி நடந்த ஒரு கதையை ஒரு பேஸ் பண்ணி எடுக்கப்பட்டதான் மணிச்சித்திரத்தாலு. அலுமத்தில் தரவாத் மேன்ஷன் அப்படின்ற ஒரு மேன்ஷன்ல உண்மையாக நடக்கப்பட்ட ஒரு விஷயம், அதுல இருந்து இவன் கொஞ்சம் அந்த கமர்ஷியல்ஸ்ல ஆட் பண்ணி எடுக்கப்பட்டதான். அதை தான் வந்து தமிழ்ல நம்மளும் பார்த்திருப்போம். சந்திரமுகி அப்படின்ற திரைப்படம் ஒரு பெரிய பங்களா, அந்த பங்களால வந்துட்டு 60 அடி 70 அடி பாம்புன்னுவாங்க, பேயின்வாங்க அப்படின்ற ஒரு ஜோக்கு காமெடி இப்பயுமே வந்து ஒரு கல்ட் ஃபிலிமா தமிழ் சினிமாவில் கொண்டாடப்படுது. இந்த படமும் ஒரு ட்ரூ இன்சிடென்ட் பேஸ் பண்ணி எடுக்கப்பட்ட படமாக தான் இருக்கு. அடுத்தபடியாக நம்ம லிஸ்ட்ல இருக்கிறது டிமாண்டி காலனி தான். டிமாண்டி காலனின்னு சொன்ன உடனே நம்ம எல்லாருக்குமே முதல்ல ஸ்ட்ரைக் ஆகுறது the most haunted place in Chennai அப்படின்றது தான். நிறைய இடங்கள்ல சர்ச் பண்ணதா இருக்கட்டும், யூடியூப், இன்ஸ்டாகிராம் அப்படின்னு நிறைய இடங்கள்ல பேசப்பட்ட ஒன்று. இங்க அஜய் ஞானமுத்து அவர்கள் இந்த படத்தோட இயக்குனர், அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா ஒரு இன்டர்வியூல, நான் இமைக்கா நொடிகள் மாதிரி ஒரு ஸ்கிரிப்டை ரெடி பண்ணிட்டு 2 இயர்ஸாக வந்து ப்ரொடியூசருக்காக நான் பிச் பண்ணி வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ என்னோட முதல் படத்தை பண்ண முடியல. அப்போ அந்த டைம்ல தான் காஞ்சூரிங் இந்த படங்கள்லாம் வெளிவந்தது. அது எல்லாமே வந்து பேஸ்ட் ஆன் ட்ரூ இன்சிடென்ட் அப்படின்ற மாதிரி இருந்தது. சரி, நம்மளும் சென்னையில் அது மாதிரி ஏதாவது ஒன்று இருக்கா அப்படின்னு தேடும் போது டிமாண்டி காலனி எனக்கு தெரிய வந்தது. அப்போ அந்த படத்தை நம்ம எடுப்போம் அப்படின்னு சொல்லி பிச் பண்ண ஸ்டோரி டிமாண்டி காலனி. நம்ம எல்லாருக்குமே தெரியும், அது ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட்டாக அமைஞ்சுது. நம்மளுக்கே தெரியும் டிமாண்டி காலனி ஒரு 4 ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டு அந்த காலனியை விசிட் பண்ணி அங்கேருந்து ஒரு பெரிய ஒரு டாலர் எடுத்து வந்துருவாங்க. அதுலேருந்து அவங்க ஃபேஸ் பண்ணுற விஷயங்கள் தான் அந்த படத்துடைய மீதி கதையாக தான் அமையும். உண்மையாகவே டிமாண்டி காலனியில் என்ன ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு போர்ச்சுகல் பிஸ்னஸ் மேன், அவருடைய பேர் தான் டிமாண்டி. அவர் ஒரு காலனியை வந்து கிரியேட் பண்ணியிருக்காரு. 10 காலனி அங்கே இருந்திருக்கு. அவருடைய மனைவி அண்ட் மகன் மர்மமான முறையில் இறந்துடுறாங்க. எப்படி வந்து அந்த காலனி வந்து ஒரு வாண்டட் பிளேஸாக மாறுச்சு அப்படின்றதான் மிச்ச கதை. ஆனால் அதுலேருந்து ஒரு இன்சிடென்ட்டை பேஸ் பண்ணி தான் டிமாண்டி காலனி எடுக்கப்பட்டது அப்படின்றது நம்மளுக்கு ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்துச்சு. நிறைய பேர் இந்த படம் வந்ததுக்கப்புறம் அந்த பிளேஸை போய் விசிட் பண்ண பார்த்தாங்க. அண்ட் இப்போ அதுக்கப்புறம் அது கொஞ்சம் கிளியர் பண்ணி யூஸ்வலாக லைக் எல்லாருமே கடந்து போகிற பிளேஸாக தான் அமைஞ்சிருக்கு. அடுத்தபடியாக நம்ம லிஸ்ட்டில் இருக்கிறது பிச்சைக்காரன் திரைப்படம் தான். பிச்சைக்காரன் திரைப்படத்தை பார்த்த உடனே நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா, யாருப்பா இப்போ அம்மாக்காக வந்துட்டு எல்லாருமே வந்து பிரார்த்தனை பண்ணலாம், ஆனால் ஒருத்தவன் வந்து ஒரு பெரிய பிஸ்னஸ் மேனாக இருக்கான், அவ்வளோ பணம் வச்சிருக்கவன் எப்படி பிச்சைக்காரனாக இருப்பான், இதெல்லாம் கொஞ்சம் ஏற்றுக்கிற மாதிரி இல்லையா அப்படின்றது நிறைய கேள்விகள்லாம் எழுப்புச்சு. ஆனால் இந்த படம் மிகப்பெரிய ஒரு பிளாக் பஸ்டர் அமைஞ்சதுக்கு இந்த பிளாட் முக்கியமான ஒரு காரணமாகவும் அமைஞ்சிருக்கு. அண்ட் சசி அவர்கள் ரொம்ப கிளியராக ஒரு விஷயத்தை வந்து சக்ஸஸ் மீட்டில் வந்து தெரிவித்தார். என்ன சொன்னார்னா, இந்த படம் நான் ஒரு புக்கில் படித்த ஒரு பிளாட். உண்மையாக ஒருத்தர் வந்து அவங்களுடைய அம்மா குணமடைஞ்சிட்டாங்கன்னா 6 மாதம் பிச்சைக்காரனாகவும் 6 மாதம் அவருடைய ஒரிஜினல் லைஃப்பையும் வாழ்வான் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து எடுத்து தொடர்ந்து இது ஒரு 5 வருஷமாக அவர் வந்து கடைபிடிச்சிருக்காரு. அதாவது நீங்கள் படம் பார்க்கும்போது வந்து அம்மா குணமடையணும் அப்படின்னு சொல்லிட்டு 48 நாள் வந்துட்டு விஜயாண்டி அவர்கள் வந்து பிச்சைக்காரனாக இருப்பாப்ல. ஆனால் இங்கே ஒருத்தர் அவங்களுடைய அம்மா குணமடைஞ்சிட்டாங்க, இருந்தும் அந்த வேண்டுதல் நிறைவேற்றுறதுக்காக 6 மாதம் பிச்சைக்காரனாகவும் 6 மாதம் வந்து நார்மல் லைஃப்பை லீட் பண்ணுற மாதிரியும் ஒரு 5 வருஷம் பண்ணுறது வந்துட்டு என்னோட லைஃப்ல நான் வந்து யோசிக்க முடியாத ஒரு விஷயத்த வந்து ஒரு நபர் பண்ணியிருக்காரு. அங்கேருந்து தான் எனக்கு இந்த ஒரு பிளாட் வந்து ஒரு ஸ்பார்க் கிடைச்சிது, இதே நம்ம ஒரு படமாக பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து இன்ஸ்பயர் ஆன ஒரு விஷயத்த படமாக பண்ணாரு. அந்த படம் மிகப்பெரிய ஒரு பிளாக் பஸ்டர் அமைஞ்சுது, நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதுக்கப்புறம் அந்த படத்துடைய சீக்குவல் ட்ரை பண்ணாங்க. சீக்குவல் பெருசாக கிளிக் ஆகலை. ஆனால் மிகப்பெரிய ஒரு பிளாட்டாக ஃபர்ஸ்ட் பார்ட் வந்து அமைஞ்சுது. அண்ட் விஜயாண்டி அவர்களுமே வந்து அந்த படத்துடைய பேரை வந்துட்டு பிச்சைக்காரன் தான் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சசி அவர்கள் வந்து நிறைய லைக் ஒரு ஃபன்னான விஷயங்கள் சொல்லியிருக்காரு. செக்கை கொடுக்கும்போது வந்து சார் நான் வந்து படத்துடைய டைட்டில் வந்து வந்து நான் லாக் பண்ணிட்டேன் சார், பிச்சைக்காரன் தான் அப்படின்னு சொல்லும் போது அவரே ஷாக் ஆகிட்டார். என்ன சார் நீங்கள் படத்தோட டைட்டில் இப்படி வைக்கிறீங்க அப்படின்னும் போது, இல்லை சார் கிளிக் ஆகும் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே ஒன்று சேர்ந்து இந்த படத்தை வந்து நடத்தினாங்க. அந்த படம் மிகப்பெரிய ஒரு பிளாக் பஸ்டராக அமைஞ்சுது. அடுத்தபடியாக நம்ம லிஸ்ட்ல இருக்கிறது தீரன் அதிகாரம் 1. 2017 வெளிவந்த இந்த படம் மிகப்பெரிய ஹிட்டுன்னே சொல்லலாம். இந்த படத்தை பார்த்த எல்லாருமே இது உண்மையாக நடந்த சம்பவமா அப்படின்னே கேட்கப்படுற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா ஜங்கித் ஐபிஎஸ் அவர் வந்து ஒரு இன்டர்வியூல சொல்லியிருப்பாரு, இது பவாரியா கேங் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து ரெகுலரா டேர்ம்ஸ்ல வந்து பண்ணிட்டு இருக்காங்க. 95 to 96 வந்து அந்த இயர்ல பண்ணாங்க. அப்புறம் ஒரு கேப்பு, அப்புறம் 2001 வந்துட்டு இந்த மாதிரி கொலை சம்பவங்களில் ஈடுபட்டிருந்தாங்க. அவங்க வந்து இந்த ரிச் பில்டிங்ஸ் எல்லாம் வந்து வெளில இருந்து நோட்டமிட்டு அங்கே போய் கொள்ளை அடிப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க கொஞ்சம் தலைமறைவாயிடுவாங்க. அங்கே இருக்க புல்லட்ஸாக இருக்கட்டும், அங்கே இருக்க ஷூஸ்லாம் பார்க்கும்போது இது ஒரு நார்த் சைடில் இருக்கவங்க தான் பண்ணுறாங்க அப்படின்றத ஒரு டீப் ரிசர்ச் பண்ணி தான் வந்து இதை கண்டுபிடிச்சாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த ஒரு நாட்டாக எடுத்து எச் வினோத் அவர்கள் ரொம்பவே அழகாக கையாண்டிருப்பாரு. நம்ம வந்து இந்த படத்துல வந்து பார்த்துருப்போம்ல, கார்த்திக் அண்ட் டீம் வந்து உள்ளே போய் அந்த வில்லேஜை வந்துட்டு செக் பண்ணும்போது அங்கே விசாரிக்க விட மாட்டாங்க, அங்கேயே அங்கே இருக்க மக்கள்லாம் வந்து அடிப்பாங்கல்ல, அதே மாதிரி ரியல் லைஃப்பில் ஜங்கி தவறுகள் வந்து நடந்திருக்கு. அண்ட் அங்கே வில்லேஜ் வந்துட்டு நம்ம என்ன நாங்கள் வந்து ரியல் லைஃப்பில் சந்திச்சோமோ அதை அப்படியே தத்ரூபமாக வந்து படங்களை நீங்கள் பார்க்க முடிஞ்சது. அந்த அளவுக்கு நேர்த்தியாக வந்து எடுத்திருக்காரு அப்படின்ற மாதிரி எச் வினோத் அவர்களை பாராட்டியிருப்பாரு. அண்ட் இது உண்மையாக நடந்த சம்பவம். அண்ட் இந்த படம் பார்த்த எல்லாருக்குமே வந்து இப்படியும் வந்து இருந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி பேசப்பட்டாங்க. அந்த டைமில் ஒரு மாதிரி ஒரு டாக் ஆஃப் the டவுனாகவே இந்த கதை அண்ட் இந்த படமும் இருந்துச்சு. அண்ட் அடுத்தபடியாக நம்ம பார்க்க போகிற படம் சார்பட்டா பரம்பரை. இந்த படம் பாரஞ்சித் அவர்கள் இயக்குனாரு. இந்த படமும் ஒரு பேஸ்ட் ஆன் ட்ரூ இன்சிடென்ட் தான். 1938 வந்து தமிழ் சண்டைன்னு சொல்லிட்டு நம்ம வந்து இங்கே ஒரு ஸ்போர்ட் விளையாண்டுருக்கோம். அது வந்து முகத்தில் அடிச்சாதான் பாயிண்ட்டு. அதுக்கப்புறம் வெள்ளையர்கள் உள்ளே வந்ததுக்கப்புறம் அது கொஞ்சம் மாடிஃபை ஆகுது. அப்படின்னா வயிற்றுக்கு மேலே நம்ம எப்படி அடித்தாலும் பாயிண்ட்ஸ் அப்படின்ற மாதிரி. வெள்ளையர்கள் வெளியில போனதுக்கப்புறம் இந்த ஸ்போர்ட்டை யார் வந்து கண்ட்ரோல் எடுத்துக்க போகிறாங்க அப்படின்ற ஒரு டாக்ஸ் தான் இங்கே இந்த இடத்துல நடந்திருக்கு. ஒரு 4 பிரிவுகளாக பிரிஞ்சிருக்காங்க. அதுக்கப்புறம் 4 பேர் வந்துட்டு ரெண்டு ரெண்டாக பிரிஞ்சு சார்பட்டா பரம்பரை அண்ட் இடியாப்ப பரம்பரை அப்படின்ற மாதிரி ஒன்று போயிருக்கு. நம்ம படத்துல வேம்புலி வர்சஸ் கபிலன் பார்த்துருப்போம்ல, ரெண்டு பரம்பரைக்கிடையே ஒரு சண்டையில வந்து ஒரு சண்டை வந்து லைக் கபிலன் ஜெயிக்க போயிருப்பாரு. ஆனால் அந்த இடத்துல வந்து ஆடியன்ஸே வந்து ஒரு பிரச்சனையை வந்து கிரியேட் பண்ணி அந்த ஃபைட்டை வந்து ஸ்டாப் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி ரியலாக ஒரு சண்டை நடந்திருக்கு. ஜெயிக்க போகிற சமயத்தில் ஒரு கிளாஷ் உருவாகி அந்த ஃபைட் வந்து போஸ்ட்போன் ஆயிருக்கு. அந்த மொமெண்ட் எல்லாத்தையுமே கலெக்ட் பண்ணி பாரஞ்சித் அவர்கள் ரொம்ப சிறப்பான ஒரு படமாக கொடுத்துருக்காரு. இதெல்லாம் நம்ம நிறைய பேருக்கு தெரியும் போது, ஓ இதுவுமே வந்து ரியல் இன்சிடென்ட் பேஸ் பண்ணி எடுக்கப்பட்டதா, அப்போ பார்ட் 2லேயும் எப்படி இருக்கும், எப்படி கொண்டு போக போறார் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பும் இதன் மூலியமா உருவாகுது. அண்ட் அடுத்தபடியா நம்மளோட லிஸ்ட்ல இருக்கிறது கல்லூரி திரைப்படம் தாங்க. இந்த படம் எந்த ட்ரூ இன்சிடென்ட் பேஸ் பண்ணி எடுக்கப்பட்டதுன்னா 2000 நடந்த ஒரு பஸ் இன்சிடென்ட் தான். தருமபுரியில் நடந்த ஒரு பஸ் இன்சிடென்ட்ல 3 பெண்கள் வந்து உயிரிழந்தாங்க. இந்த ஒரு பிளாட்டை வச்சு தான் வந்துட்டு பாலா சக்திவேல் அவர்கள் வந்து ஒரு இந்த படமாவே எடுத்திருப்பாரு. இந்த படத்தை வந்து சங்கர் அவர்கள் ப்ரொடியூஸ் பண்ணாரு. அண்ட் அகில், தமன்னா, பிக் பாஸ் பரணி இவங்க எல்லாருக்குமே வந்து இந்த படம் வந்து ஒரு டேர்னிங் பாயிண்டா அமைஞ்சது. And Akhil and Bigg Boss Bharani அவங்களுக்கு ஒரு டெபியூ ஃபிலிமாவே இந்த படம் இருந்தது. ஒரு டெபியூ ஃபிலிம்ல இவங்க ரெண்டு பேருமே அவ்வளோ அற்புதமா அவங்களுக்கான கதாபாத்திரத்தை ரொம்ப அழகா பண்ணியிருப்பாங்க. அண்ட் தமன்னா கூட நான் எவ்வளோ படங்கள் இங்க பண்ணியிருந்தாலுமே எனக்கு ஒரு பெரிய ஒரு பிளாக் பஸ்டரா என்னை வந்து நிறைய பேர் ரெக்கக்னைஸ் பண்ணி நான் ஒருத்தங்க இண்டஸ்ட்ரியில இருக்கேன் அப்படின்னு தெரிய வந்ததுக்கு கல்லூரி திரைப்படம் ஒரு முக்கிய ஒரு படமா அமைஞ்சிருக்கு அப்படின்ற மாதிரி நிறைய இன்டர்வியூல வந்து பதிவு பண்ணாங்க. அண்ட் இந்த ஒரு ஆடிட்டிங் ஃபிலிமை வந்து ரொம்பவே அழகா ஃபர்ஸ்ட் அந்த காலேஜ் போர்ஷன்ஸ்ல இருக்கும் போது வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ் எப்படிலாம் இருப்பாங்க, என்ன நடக்குது அப்படின்றத காமிச்சாலுமே அந்த செகண்ட் ஹாஃப்ல அந்த ஒரு டிராவலிங் இருக்குல்ல, அந்த ட்ரிப் போயிட்டு வரும்போது என்ன நடந்துச்சு, எக்ஸாக்டா எப்படி அந்த சமயத்துல ஃபீல் பண்ணாங்க அப்படின்றத ரொம்ப அழகா நேர்த்தியாகவும் பாலா சக்திவேல் அவர்கள் வந்து காட்டினாரு. அண்ட் கிளைமேக்ஸ் போர்ஷனை வந்து தமன்னா நடிக்கும் போது ஜஸ்ட் 2 டேக்ஸ்லேயே அதை ஓகே பண்ணிட்டாங்க அப்படின்றது நிறைய இடங்கள்ல பதிவு பண்ணியிருக்காங்க. பாலா சக்திவேல் அவர்கள் வந்து நிறைய ட்ரூ இன்சிடென்ட்டை மையப்படுத்தி எடுத்திருக்காரு. ஃபார் எக்ஸாம்பிள் காதல் படமா இருக்கட்டும், வழக்கு எண் 18-9 இருக்கட்டும், அண்ட் இந்த கல்லூரி திரைப்படம் 2007 வெளிவந்தது. இதுவுமே ஒரு ட்ரூ இன்சிடென்ட் பேஸ் பண்ண கதையாக தான் இருக்கு. அடுத்தபடியாக நம்ம லிஸ்ட்ல இருக்கிறது ஜெய்பீம் திரைப்படம் தான். இந்த படத்துல மணிகண்டன், லிஜோமோல் ஜோஸ், சூர்யா அவர்கள் நிறைய பேர் நடிச்சிருந்தாலுமே நம்ம எல்லாருக்குமே இந்த ராஜா கண்ணு செங்கேனி அப்படின்ற ஒரு கதாபாத்திரம் மனசுலேயே வந்து ரொம்ப அட்டாச்சா இருக்குங்க.
இந்த படத்தை இயக்குனர் டிஜே ஞானவேல் அவர்கள் தான். டிஜே ஞானவேல் அவர்கள் முன்னாடி வந்து கூட்டத்தில் ஒருவன் அப்படின்னு ஒரு திரைப்படம் எடுத்திருந்தாலுமே கட் பண்ணி கான்ட்ராஸ்டா ஜெய்பீம் அப்படின்ற ஒரு படம், இந்த படமும் வந்துட்டு பேஸ்ட் ஆன் ட்ரூ இன்சிடென்ட் வருது. எப்படி இது ஒர்க் அவுட் ஆகும்? இந்த படமும் ஓடிடி தான் ரிலீஸ் ஆச்சு. நிறைய பிரச்சனைகள் இதை வந்து சுற்றி நடந்ததுன்னே சொல்லலாம். எப்படி நீங்கள் வந்து ஒரு போலீஸ் அதிகாரியை வந்து இப்படி காட்டலாம், எப்படி வந்து நீங்கள் இந்த மாதிரி ஒரு குற்றம் செய்கிற மாதிரி காட்டலாம் அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனை, ஏகப்பட்ட டிபேட்குள்ளே இந்த படம் போச்சு. இது ஒரு பக்கம் இருந்தாலுமே லாயர் சந்துரு அவர்களை பற்றி இந்த படம் மூலியமாக தான் நம்மளுக்கு தெரிய வந்துச்சு நிறைய பேருக்கு. அதாவது வந்து எத்தனாயிரம் கேசஸை வந்துட்டு அவர் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்ல வந்து பண்ணி கொடுத்துருக்காரு. நிறைய மக்களுக்கு வந்து நீதியே கிடைக்காம இருந்தாலுமே அந்த நீதியை வாங்கி தரதுக்கு இவ்வளோ பேர் போராடி இருக்காரு அப்படின்றது. அண்ட் அதில் ஒரு கேஸ் தான் ராஜகண்ணன் செங்கேனி. செங்கேனி அவர்களுக்கு எப்படி வந்து அவர் வந்து போராடி நீதி வாங்கி கொடுத்தாரு அப்படின்றது தான் இந்த படமாக இருந்துச்சு. அண்ட் நிறைய இடங்கள்ல இந்த படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைஞ்சதுன்னே சொல்லலாம். அண்ட் அதுக்கப்புறம் வேட்டையன் திரைப்படமும் ஒரு உண்மை சம்பவத்தை தழுவி எடுக்கப்பட்ட கதையாகவும் தான் இருந்துச்சு. அண்ட் அடுத்தபடியாக நம்ம லிஸ்ட்ல இருக்கிறது நடுவில் கொஞ்சம் பக்கத்துக்கான திரைப்படம் தான். இந்த படம் மூலியமா விஜய் சேதுபதி அவர்கள் இன்னும் நிறைய பேருக்கு வந்துட்டு தெரிய வந்தது. அண்ட் மக்களுக்கு ரொம்பவே பரிச்சயமான ஒரு நபராகவும் மாறப்பட்டார், நடிகராகவும் மாறப்பட்டார். இந்த படம் பார்த்ததுக்கப்புறம் என்னப்பா கிரிக்கெட் விளையாடுறாங்க, கால் தடுக்கி பால் பிடிக்கிறதுக்காக ஒருத்தர் விடுறாரு, இங்கே அடிபட்டிருக்கோம் மிடில் ஆம்பிளிகேட்டு, இங்கே அடிபட்டு இல்லாமல் மறப்பாங்க, அதுவும் நம்புற மாதிரி தெரியலையே அப்படின்னு நம்ம யோசிக்கலாம், கேட்கலாம். ஆனால் இந்த படம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்மளுக்கு ஒரு ரியல் லைஃப்னு காட்டுவாங்க பார்த்தீங்களா. பிரேம்குமார் அவர்கள் இந்த படத்தோட சினிமாட்டோகிராஃபராக இருந்திருக்காரு. அவருக்கு நடந்த ஒரு விஷயத்தை தான் இந்த ஒரு படத்தில் வந்து கதையாக எடுத்திருக்காங்க. அண்ட் நம்மளுக்கு வந்துட்டு சினிமாட்டோகிராஃபராக பிரேம்குமார்னு சொன்னால் புரியாது, 96 படத்தோட டேரக்டர், மெய்யழகன் படத்தோட டேரக்டர்னு சொன்னால் நம்மளுக்கு இன்னும் கனெக்ட் ஆகும்ல. அந்த படத்தோட டேரக்டர் தான் வந்து இந்த படத்துக்கு சினிமாட்டோகிராஃபராக இருந்திருக்காரு. பாலாஜி தரணிதரன் அவர்கள் வந்து இந்த படத்தை வந்து இயக்கியிருக்காரு. அண்ட் இந்த படம் வந்து செம்ம சூப்பர் டூப்பர் ஹிட்டு. படம் பார்க்கும்போது இதெல்லாம் வந்து உண்மை சம்பவம் மாதிரி தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு போஸ்ட் கிரெடிட்ஸில் இந்த படத்தோடைய உண்மை சம்பவம்ல இருந்து அட்டாச் பண்ணியிருப்பாங்க. அப்போ பார்த்ததுக்கப்புறம் தெரிஞ்சிருக்கும், ஓ இப்படியும் ஒன்று இருக்கா அப்படின்ற மாதிரி. அண்டு இதுவும் ஒரு ட்ரூ இன்சிடென்ட்டை பேஸ் பண்ணி எடுக்கப்பட்ட கதை தான். அடுத்தபடியாக நம்ம லிஸ்ட்ல இருக்கிறது விசாரணை திரைப்படம் தான். இந்த படத்தை வெற்றிமாறன் அவர்கள் வந்து இயக்கினார். பொதுவாக இந்த படத்தை வந்துட்டு பார்த்த உடனே எப்படி இப்படிலாம் வந்து ஒரு போலீஸ் ஆஃபீஸர் ஒருத்தவங்களை வந்துட்டு தப்பே பண்ணலாலும் அடித்து பொய்யான கேஸை போட்டு இப்படிலாம் நடக்குதா அப்படின்ற மாதிரி நம்மளை வந்து இன்னும் அதிகமாக கேள்வி எழுப்பப்பட்ட ஒரு படமாக அமைஞ்சிருக்கு. சந்திரகுமார் அவர்களுக்கு வந்து நடக்கப்பட்ட ஒரு உண்மை சம்பவம், அதை லாக்அப் அப்படின்ற ஒரு நாவலாக எழுதுறாரு. அந்த நாவலில் வெற்றிமாறன் அவர்கள் படித்து இது ஏன் நம்ம படமாக எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு படமாக எடுக்கிறாங்க. இந்த படத்தை வந்து தனுஷ் அண்ட் வெற்றிமாறன் ரெண்டு பேரும் இணைந்து தான் தயாரிக்கிறாங்க. அண்ட் இந்த படம் வந்து கிரிட்டிக்கலாகவே வந்துட்டு நிறையா பெரிதளவில் வந்து ஒரு டிபேட்டுக்குள்ளே கொண்டு வந்துச்சு. இந்த படம் பார்த்த எல்லாருமே வந்துட்டு எப்படி நடக்குதா சமூகத்தில் அப்படின்றதும் தெரிய வந்தது. அண்ட் இதுவுமே ஒரு ட்ரூ இன்சிடென்ட்டை பேஸ் பண்ணி எடுக்கப்பட்ட ஒரு கதை தான். அடுத்தபடியாக நம்ம லிஸ்ட்ல இருக்கிறது ஃப்ரீடம் திரைப்படம். இந்த திரைப்படத்தில் வந்து சசிகுமார், லிஜோமோல் ஜோஸ் அண்ட் சத்யசிவா அவர்கள் தான் இந்த படத்தை வந்து இயக்கியிருக்காரு. இந்த படத்தோட ட்ரெய்லர், டீசர் எல்லாத்தையும் பார்க்கும்போது பேஸ்ட் ஆன் ட்ரூ இன்சிடென்ட் அப்படின்ற மாதிரி ஒன்று சொல்லியிருக்காங்க. அண்ட் ட்ரெய்லர்லையுமே XPM அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ இது நம்மளுக்கே தெரியும், XPM அவருடைய மறைவு வந்துட்டு மிகப்பெரிய ஒரு நாட்டிலேயே புரட்டி போட்ட ஒரு விஷயமா அமைஞ்சுது. அண்ட் இதுக்கு யார் சம்மந்தப்பட்டாங்க, சம்மந்தப்படாதவங்களும் சம்மந்தப்படுத்துகிற மாதிரி இந்த கதை இருக்குமா அப்படின்றது நம்ம அந்த படம் பார்த்தா தான் தெரியும். அண்ட் நிறைய ட்ரூ இன்சிடென்ட் பேஸ் பண்ண ஸ்டோரிஸ் தான் வந்துட்டு நம்ம வந்து தமிழ் சினிமாவில் நிறைய பார்த்துட்டே இருக்கோம். அப்படி நான் வரிசைப்படுத்தின படங்களில் நான் மிஸ் பண்ண நிறைய படங்கள் இருக்கும் இல்லையா, அதை நீங்கள் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணினா கீழே கமெண்ட் செக்ஷனில் மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இதே மாதிரி பல சுவாரஸ்யமான வீடியோவுக்கு SS music சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.
Chera home junction, Sundarapuram, Coimbatore.
சேர்ந்து வாங்க, சேராவுக்கு வாங்க.
தமிழகமெங்கும் கிளைகள் கொண்ட அன்னம்மாள் Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.